நம்ம வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்ய இந்த மாதிரி ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. அஞ்சு நல்ல நிலையில் இருக்க அஞ்சு கிராம்பு போட்டுக்கோங்க. அது கூட அப்புறம் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன கட்டி பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. இதில் சேர்த்துருக்க எல்லாமே லக்ஷ்மி தாயாருக்கு உகந்த பொருள். லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொருளும் கூட. இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் உள்ள குபேர மூலையில் வைங்க. தென்மேற்கு மூலை தான் குபேர மூலை. இந்த பொருளெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறதோட லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகிறதோட தொழில் பணம் வசியமும் உண்டாகும். செய்யும் தொழில் வியாபாரங்கள் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். வீண் விரயங்கள் எல்லாமே நீங்கி செல்வ செழிப்பு வாழ்க்கையில் உயரும். மற்றொரு மகாலட்சுமி அம்சமான கல்லுப்பை நம்ம பூஜை அறையில் வச்சு வழிபடணும். ஒரு மண் சட்டியில் மஞ்சள் தடவி மஞ்சள் குங்குமம் வச்சு கல் உப்பை நரைச்சி வச்சுக்கணும். அதுக்கு மேலே மகாலட்சுமி பிடிச்ச மாதிரி ரெண்டு விரலி மஞ்சள் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு கூட ஒரு ஒரு ரூபா நாணயமும் வச்சுட்டு அது கூட ஒரு பூவை எடுத்து வச்சுட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் உள்ள குபேர மூலையில் வைக்கணும். எதிர்மறை ஆற்றலை விளக்கக்கூடிய சக்தி இதற்கு உண்டு.